வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலா பிடி கொழுக்கட்டை தான் பார்க்க போறோம். அதுவும் இந்த பிடி கொழுக்கட்டை வந்து வெல்லம் வச்சு செய்யாம சர்க்கரை வச்சு செய்யறோம். நல்லா வெண்மையா, விநாயகர் மனசும் வெண்மையா இருக்கும், வெள்ளையா. அதே மாதிரி கொழுக்கட்டையும் வெள்ளையா இருக்கு பாருங்க, தூய்மையா தூய்மையான வெள்ளையா இருக்கு பாருங்க. இத மாதிரி நம்மளும் கொஞ்சம் வித்தியாசமா செஞ்சு பார்ப்போமே அப்படின்னுட்டு இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா சூப்பரா இருக்கு. நீங்களும் பால் வச்சு சர்க்கரை சேர்த்து பொட்டுக்கடலை சேர்த்து இத மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க. வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்ப வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு மாவு, அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு பால். இது வந்து கொஞ்சம் காய்ச்சின பால் தான் நான் எடுத்திருக்கேன். இப்ப பால் நல்லா கொதிச்சு வரணும். பாருங்க, ஊத்துனது நல்லா கொதிச்சு வருது. நான் வந்து காய்ச்சின பால் தான் சேர்த்திருக்கேன். இப்ப இது கொதிக்கும் போது நம்ம ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்ததுக்கு அதுக்கு எவ்வளவு உங்களுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்தது சர்க்கரை சேர்த்துக்குங்க. எல்லாரும் வெல்லம் சேர்த்து செய்வாங்க, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்னுட்டு சர்க்கரை சேர்த்துருக்க. இப்ப சேர்த்துருவோம். சேர்த்து இதையும் நல்லா சர்க்கரை பால்லே நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்ப பால்லயே நமக்கு சர்க்கரை கரையுது. கரையும் போதே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. இதுல வந்து நம்ம வந்து பாசி பருப்பு சேர்க்கலாம், இல்லைன்னா கடலை பருப்பு சேர்க்கலாம். நான் வந்து இன்னைக்கு பொட்டுக்கடலை சேர்க்கிறேன். இந்த பால்லே பொட்டுக்கடலையும் நல்லா வெந்து வரும், சேர்த்துக்குங்க. இது நல்லா அது பால் சர்க்கரை இதெல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இதுல கொஞ்சமா ஏலக்காய் பொடி. இது நல்லா கொதிச்சு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இது நம்ம இந்த ஸ்டேஜ்ல மாவை சேர்த்துருவோம். மாவு இது வந்து நான் கடையில வாங்கின மாவு தான் சேர்க்கிறேன். நீங்க கொழுக்கட்டை மாவு எந்த மாவா இருந்தாலும் செய்யலாம். இது வந்து நான் கடையில வாங்கினது தான். இதை நல்லா சிம்ல வச்சு கிளறி கொடுத்துக்குங்க. மாவுக்கு சரியா இருக்கு பாருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. மாவை வந்து ஒரு கிளற கிளறி விட்டுட்டு கொஞ்சமா அதுல வந்து கொஞ்சம் இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சமா சால்ட்டு ஒரு பிச்சு அளவுக்கு சேர்த்துக்குங்க. மாவை வந்து கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. ஏன்னா பால் சமயத்துல திரிஞ்சு போயிடும், அதுக்காக தான். இது நல்லா அப்படி ஒண்ணு போல கிளறி கொடுத்துக்கோங்க.
இதை அப்படியே ஒரு மூடி போட்டு அதுலயே நமக்கு வந்து ஆறி வரணும். அந்த அதுலயே கொஞ்சம் பாதி அளவுக்கு மாவு வெந்துடும். அது அப்படியே ஆறட்டும். இப்ப மூடிய திறந்து பார்ப்போம். மாவு நல்லா ஆறிடுச்சு. இதுல கொஞ்சமா நெய்யோ இல்லைன்னா நீங்க வந்து எண்ணெய் கூட சேர்த்து கையில ஒட்டாம இருக்கு, ஒட்டாது. இருந்தாலும் கொஞ்சம் நான் கொஞ்சமா நெய் எடுத்துக்கிட்டேன். நீங்க எண்ணெய் கூட சேர்த்து அப்படியே அமுக்கி கொடுத்து பிசைஞ்சிக்கிங்க. அப்படியே இது மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிங்க. நீங்கள் வந்து ஒரு சொட்டு நெய் விட்டு பிசையும் போது அதோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கொழுக்கட்டை நல்லா அதை மாதிரி அமுக்கி கொடுத்து இப்படி பிசைஞ்சிட்டு இதில் நான் வந்து வறுத்த எள்ளு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. மாவு எவ்வளோதான் அதுக்கு தகுந்து சேர்த்துங்க. நான் கொஞ்சமாக எடுத்ததுனால ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய், அது போல் கொஞ்சம் தேங்காய் கூடுதலாகவே சேர்த்துக்கிட்டா நல்லா தான் இருக்கும். அதையும் இதில் சேர்த்துட்டேன். இதை நல்லா ஒன்று போல் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நம்ம எப்போதும் வெல்லம் வச்சு செய்வோம். நீங்கள் இந்த ஒரு டைம் இந்த சர்க்கரை வச்சு செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். சர்க்கரை வந்து உடம்புக்கு கெடுதல், சுகர் உள்ளவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சும்மா ஒரு விசேஷ நாளில் இந்த மாதிரி செஞ்சு ஒரு வித்தியாசமாக படைச்சி இதை நம்ம சாப்பிடும்போது ஒன்றும் ஆயிடாது. ஒரு ரெண்டு கொழுக்கட்டை சாப்பிடுவோம், மூணு கொழுக்கட்டை சாப்பிடுவோம், அதில் ஒன்றுமே ஆயிடாது. இதுலேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும், அது எப்படி இருக்குது இது எப்படி இருக்குன்னுட்டு டேஸ்ட் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் மாறுபடும். இதை மாதிரி நல்லா அமுக்கி கொடுத்து பிசைஞ்சாச்சு பாருங்க. இந்த பால்லே நமக்கு வந்து மாவு வெந்ததால் ஒரு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், கையிலலாம் ஒட்டலை. இப்போ நமக்கு வந்து எந்த சைஸு தேவையோ அதுக்கு தகுந்தது கொழுக்கட்டையாக செஞ்சிரும். இதே மாதிரி ஒரு உருளை ஷேப்பில் உருட்டி அப்படியே இந்த விரலை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்க. அவ்வளோதாங்க பிடி கொழுக்கட்டை. இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு காட்டுறேன். இப்போ கொழுக்கட்டை நான் எல்லாத்தையும் செஞ்சிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. எல்லாத்தையும் இதை நான் செஞ்சு பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம வேக வைக்கிறது தான் அடுத்த வேலை. இப்போ வேக வைக்க பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்குது தண்ணி. இதில் அதை மாதிரி நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் கூட அவிச்சு எடுத்துக்கலாம். நான் இதை மாதிரி தான் வைக்கிறேன். இதில் ஒரு வாழை இலையை வச்சு இந்த வாழை இலையில வேகும் போது நல்லா மணமாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா அடுக்கிடுவோங்க.
அப்புறம் ஒரு மூடி போட்டு அப்படியே இது மேலே ஒரு ஈஸியால இருந்தது, அதை நான் அதில் வச்சுட்டேன். அந்த வாசனையாக இருக்குங்கிறதுனால அது மேலே வேர்வை தண்ணி படாது. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுடுங்க, சட்டுன்னு வெந்துடும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துட்டான்னு பார்ப்போம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இது அப்படியே ஆறட்டும். ஆறுனதும் அதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு காட்டுறேன். இப்போ கொழுக்கட்டையை நம்ம வந்து எடுத்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா வெண்மையாக சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்கும்போதே. நீங்கள் வந்து இது ஒரு பத்து மணி நேரம் இருந்தால் கூட அப்படியே தான் இருக்கும். மறுநாள் கூட நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம். இது அவ்வளோ சாப்பிட்டா அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, பஞ்ச் போல இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இந்த பால் சேர்த்து இருக்கிறதுனால தேங்காய் பொட்டுக்கடலை சர்க்கரை சேர்த்து செஞ்சதுனால நல்லா இது ஒரு டேஸ்டாக சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். எப்பயும் வெல்லம் வச்சு செய்வோம், இந்த தடவை நம்ம வந்து சர்க்கரை வச்சு செய்கிறோம். இதை மாதிரி நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. Thank you.